இந்த மீனராசி நேயர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்ப்போம். பண வருமானம் பணப்புழக்கம் நல்லா தான் இருக்கும், தொழில் ஓகே. இருந்தாலும் ஒரு இடத்துல போய் நீங்கள் வாய்ப்பு வலுக்கட்டாயமாக கேட்கக்கூடாது. அந்த பொறுமை கம்மியினால கொஞ்சம் இருக்கிற பிரச்சனையை நீங்களே கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிடுவீங்க. செய்கிறேன்னு சொல்லுவாங்களே தவிர அந்த பக்கம் போய் இப்படியெல்லாம் பிரச்சனையில் இருக்காப்புலன்னு உங்களுக்கு கேவலமாக தான் பேசுவாங்க. எமை ஆதரித்தருளும் பரமரகசிய சக்தி என்னை நம்பினோரையும் ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம். ஓம் பாம்பன் சுவாமி சரணம், ஓம் பாம்பன் சுவாமி சரணம், ஓம் பாம்பன் சுவாமி சரணம், ஓம் பாம்பன் சுவாமி சரணம், ஓம் பாம்பன் சுவாமியே சரணம் சரணம் சரணம். Trend Bhakthi நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு வரப்போகுது. நமக்கெல்லாம் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒவ்வொரு புத்தாண்டும் பிறக்கும் பொழுது எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான்ப்பா. ஏன்னா புத்தாண்டுன்னு சொன்னாலே அதுக்கு பின்னால் மகிழ்ச்சி இருக்கு. ஏன்னா புத்தாண்டு பிறக்கிறத அவ்வளோ சந்தோஷமாக எதிர்பார்க்குறான். ஏன்னா போன வருடத்துல இருந்த கஷ்டம் இந்த வருஷத்துல நீங்கிறாதா, போன வருஷத்துல இருந்த நோய் இந்த வருஷத்துல போயிடாதா, போன வருஷம் கிடைக்காத ப்ரொமோஷன் இந்த வருஷம் கிடைச்சிராதா அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு ஆதங்கம் இருக்கு. அதனால புத்தாண்டு வருடப்பிறப்புங்கிறத வந்து எல்லாரும் பெருசா எதிர்பார்க்குறாங்க. ஸோ புத்தாண்டு வருடப்பிறப்பு எப்படி இருக்கும்? இந்த புத்தாண்டு வருடப்பிறப்புல முப்பது வருடங்கள்ல இல்லாத ஒரு விஷயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏற்படுது. அது என்ன அப்படின்னா பெரிய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இவ்வளவு நடக்குது இவ்வளவு நடக்குது. இதுல வந்து டேஞ்சரஸ் பீரியடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எந்த களத்துல நடக்குது அப்படின்னா அது வந்து மீனத்துல தான் நடக்குது. சனியும் ராகுவும் கிராஸ் பண்ற இடம். ஏன்னா ராகு கும்பத்துக்கு வந்துடுறாரு, கும்பத்தில் இருக்கிற சனி மீனத்துக்கு போயிடுறாரு. இப்படி கிராஸ் பண்ற அந்த பீரியடை வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும், கொஞ்சம் குழப்ப நிலை இருக்கும். மீனராசி அன்பர்கள் வந்து எப்பயுமே பார்க்கறதுக்கு ப்ளசண்ட்டாக இருப்பாங்க, பொலிவாக இருப்பாங்க. அதாவது அவங்கள பார்த்தா கெட்ட எண்ணமே வராது. ஆ இவங்க ரொம்ப நல்லவராக இருப்பார் போல இருக்கே அப்படின்னு தான் தோணும். அந்த அளவுக்கு மீனராசி அன்பர்கள் வந்து ரொம்ப நல்லவங்களாகவும் தெளிவானவங்களாகவும் இருப்பாங்க. அந்த மீனராசி நண்பர் இப்போ சனி பகவான் வந்து இவருக்கு பன்னெண்டுல போயிடுறாரு. அதாவது இவங்களுக்கு மீனராசிக்கு மீனராசிக்கு குடும்ப சனி, லக்னத்துல சனி ஆரம்பிக்குது, ராசியில சனி ஆரம்பிக்குது, ஏழரை சனியில மையப்பகுதி வந்துருச்சு. இந்த மையப்பகுதி என்ன செய்யும்? ஏற்கனவே பல பல சூழ்நிலையில ஏழரை சனி ஆரம்பித்த நாள்ல இருந்தே இவங்க குடும்பத்தில் இவங்க குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட குழப்பம் இருந்துச்சு. இப்போ கூடுதலாக குழப்பம் வரும். இப்போ உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற நோய் குணமாகுமா அப்படின்னா மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட்டு இருக்கிறவங்களுக்கு குணமாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. இல்லைன்னா அந்த நோய் கொஞ்சம் பெருசாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குரு பகவான் கேந்திரத்தில் இருக்கார். மீனராசியோட நாலாம் கேந்திரத்தில் குரு பகவான் இருக்கார். நாலில் இருக்கிற குரு பகவான் இவருக்கு இவருடைய திறமை, இவருடைய சாதனை, இவருடைய அம்மா அம்மாவுடைய சொந்தக்காரங்க, அம்மா வழிபாடு, தாயார் உறவு முறை, இதெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதாவது பாதி சந்தோஷத்தையும் பாதி வருத்தத்தையும் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மற்ற கிரகங்கள் வந்து சப்போர்ட் இல்லை. நாலில் குரு இருக்கிறனால இவருடைய திறமைகள் வந்து விமர்சிக்கப்படும். இவருக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். நல்ல வாய்ப்புகளில் அதில் சில பாராட்டுகள் கிடைக்கும். அந்த பாராட்டு விமர்சனத்துக்குள்ளாகும். நல்ல வாய்ப்புகள் வரும், இவர் திறமசாலின்னு அங்கீகரிக்கப்படுவார். ஆனால் இருந்தாலும் அந்த பாராட்டில் விமர்சனம் வரும். இவருக்கு போய் இவரை போய் பாராட்டிட்டீங்களே, இவரை போய் இவர்கிட்ட இப்படி இப்படி ஒரு செஞ்சிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனமும் வரும். இவருடைய திறமை அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரம் வரத்தான் செய்யும். ஏன்னா கண்டிப்பாக பன்னெண்டில் இருக்கிற சனி பகவான் நிச்சயமாக ரெண்டாம் இடத்தை பார்க்குது. மூணாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக வெளியுள்ள தொடர்பு, இவருடைய வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி இதெல்லாம் சிறப்பாக தான் இருக்கும். பண வருமானம் ஓரளவுக்கு போதியதாக இருக்கும். அதாவது தேவைக்கு கொஞ்சம் அதிகமாகவே வரும், அதுக்காக நிறையா வராது, தேவைக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். மற்றபடி பன்னெண்டில் சனி இருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்னா பெரும்பாலும் சுகமான தூக்கம் இருக்காது. சுகமான தூக்கம்ங்கிறத வந்து இந்த ஒரு வருட காலம் மறந்துட வேண்டியதுதான். ஏதாவது சிந்தனையிலே இருந்துகிட்டே இருப்பீங்க. அந்த சிந்தனை செஞ்சு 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 டயர்டாயிருவீங்களா, அதில் தான் தூக்கம். அந்த தூக்கம் தான் இருக்குமே தவிர நிம்மதியான தூக்கம் இந்த ஒரு வருடம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு வேலை, மற்றபடி வாழ்க்கையில் உள்ள விஷயங்கள் அதெல்லாம் எந்த வித குறைவும் வராது. உறவு முறைகள்ங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அது சரியாயிரும். உங்களுடைய குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்பாங்களா அப்படின்னா சரி, கேட்டு முழுமையாக பேச்சை கேட்டு குழந்தைகள் உங்கள் பக்கம் உங்களை உங்களுடைய மதிப்பு மரியாதையை உணரக்கூடிய வருடம் இது. உங்கள் குழந்தையாக இருக்கட்டும், உங்களுடைய மனைவியாக இருக்கட்டும், உங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், இது வரைக்கும் உங்களை அவமானப்படுத்தினவங்க, அசிங்கப்படுத்தினவங்க எல்லாமே இப்போது உங்களை உணரக்கூடிய, உங்களுடைய பெருமையை உணரக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்கும். மீனராசி அன்பர்கள் வந்து இந்த வருடம் வந்து பாதி சோதனையையும் பாதி வேதனையையும் பாதி சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. இந்த மீனராசி நேயர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்ப்போம். பண வருமானம், பணப்புழக்கம் நல்லா தான் இருக்கும், தொழில் ஓகே. இருந்தாலும் ஒரு இடத்துல போய் நீங்கள் வாய்ப்பு வலுக்கட்டாயமாக கேட்கக்கூடாது. வாய்ப்புங்கிறது தானாக வரணும், தானாக வரணும். வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காக்கணும். மொத்தத்தில் இந்த மீனராசிக்காரங்க எல்லா விஷயத்திலையும் பண வருமானமாக இருக்கட்டும், நண்பர்கள்ட்ட நட்பு வட்டாரங்களில் அந்த பழக்க வழக்கங்களை மேம்படுத்துகிறதா இருக்கட்டும், உங்களுடைய குழந்தைகள், உங்கள் மனைவிமார் இவங்ககிட்டெல்லாம் ஒரு அன்பு எதிர்பார்க்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமை முக்கியம். இந்த காலத்தில் உங்களுக்கு இல்லாதது பொறுமையாகத்தான் இருக்கும். பொறுமை கம்மியாக இருக்கும். அந்த பொறுமை கம்மியினால கொஞ்சம் இருக்கிற பிரச்சனையை நீங்களே கொஞ்சம் பெரிய பிரச்சனையா மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிடுவீங்க. அதுதான் இந்த மீனராசியோடைய இந்த வருஷ சிறப்புன்னே சொல்லலாம். ஏன்னா சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. நீங்க அதை உணரணும், அதை உணர்ந்து இதை மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வழிபாடு தான், இறை வழிபாடு தான். திக்கற்றவனுக்கு தெய்வம் தான் துணை. இப்போ திக்கற்றவனுக்கு வேற என்ன துணை? இப்போ நீங்கள் உங்கள் பிரச்சனையை உங்கள் நண்பர்கள்ட்ட சொன்னீங்கன்னு வச்சுங்க, அவங்க உதவி செய்வாங்களான்னா உதவி செய்கிறேன்னு சொல்லுவாங்களே தவிர அந்த பக்கம் போய் இப்படியெல்லாம் பிரச்சனையில் இருக்காப்புலன்னு உங்களுக்கு கேவலமாக தான் பேசுவாங்க. அப்போது உதவி கேட்காம இருக்கிறதே நல்லது. இந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் எந்த நண்பர்கள்ட்டையும் போய் உதவி கேட்காம இருக்கிறதே நல்லது. உங்களுடைய கஷ்டத்தையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் பகிர்ந்துக்காம இருக்கிறதே நல்லது. எல்லா பிரச்சனையும் தானா சால்வ் ஆகும். ஏன்னா இதில் ராகு கேது பயிற்சி இருக்கு, குரு பயிற்சி இருக்கு, உங்களுக்கு சனி பயிற்சி இருக்கு. மூணு பயிற்சி வந்து எப்படியாக இருந்தாலும் உங்களுக்கு குரு பகவான் நன்மையை செய்வார். உங்களுடைய ராசிநாதன் நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை செய்வார். உங்களுக்கு உங்களுக்கு சனியால் உங்களுக்கு கெடுக்கப்பட்ட தூக்கத்தை குரு பகவான் கொடுப்பார். குரு பகவான் கொடுக்கறதுக்கான முயற்சி பண்ணுவார். கேட்டுக்கிட்டீங்களா? அதே சமயத்தில் உங்களுடைய பத்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். அதனால தொழில்ங்கிறது வந்து நல்லா தான் இருக்கும். ஆனால் அங்கே போயிட்டு நான் பெரிய ஆளு, நான் வந்து என்னால் தான் இப்படியெல்லாம் தொழில் செய்ய முடியும், மற்றவங்களாலாம் செய்யக்கூடாதுன்னு மற்றவங்கள குறை சொல்லவே கூடாது. இன்னும் சொல்லணும்னு நினச்சா இந்த வருஷம் மீனராசிக்காரங்களை மீனராசிக்காரங்களுக்கு ஒரு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். மற்றவங்களை குறை சொல்லணும்னு நினைக்க கூட கூடாது அந்த அளவுக்கு. ஏன்னா சனி முழு ஆதிக்கத்தை ஆதிக்கம் எடுத்து கையில் எடுத்திருக்கு, செவ்வாயும் வலுப்பெற்றிருக்குனால இந்த வருடம் நீங்கள் யாரையும் தொழில் ரீதியாக குறை சொல்லக்கூடாது. எதுனாலும் சரி, எந்த பிரச்சனைனாலும் சரி, யாரையும் குறை சொல்லாமல் இருப்பதே சிறப்பு. பொறுமையா இருக்கணும். அதுதான் வந்து மீன ராசியோட மீனராசிக்கான இந்த வருஷம் இது. இப்போ இந்த மீனராசிக்காரங்களுக்கு நம்ம மார்க் போடணும்னா எத்தனை மார்க் போடலாம் அப்படின்னா ஒரு அறுபத்தஞ்சு மார்க் போடலாம். முப்பத்தஞ்சு சதவிகிதம் நெகட்டிவாக தான் இருக்கும், அறுபத்தஞ்சு சதவீதம் நன்மையாக முடியும். இந்த முப்பத்தஞ்சு சதவீதத்தை நம்ம பாசிட்டிவாக மாற்றணும்னா இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வம் சிவமயம், சிவாய நம அப்படின்னு சிவனை கெட்டியாக பிடிச்சிட வேண்டியதுதான். சிவமே கதி, சிவமே கதி அப்படின்னு சொல்லி சிவம் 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 சொல்லி சிவனை நோக்கி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுடைய கோரிக்கையெல்லாம் முன் வச்சிங்கன்னா நிச்சயமா அவர் ச அவர் சரி பண்ணிடுவார். உங்கள் உடல் ரீதியான பிரச்சனையை சரி பண்றதுக்கு சரபேஸ்வருடைய அன்னாபிஷேகம் பார்க்கறது சிறப்பு. நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்துல இருக்க வெள்ளீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல அங்க சரபேஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் நடக்கும். அந்த அன்னாபிஷேகத்தை வாரந்தோறும் ஒரு ஏழு வாரம் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க உடம்புல எந்த குறையும் இருக்காது. ஆரோக்கியம்ங்கிறது வந்து ஐஸ்வர்யமா சேரும். அதனால உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னா நீங்க அன்னாபிஷேகம் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அந்த நேரத்துல சிவ வழிபாடு பண்ணணும். இது இந்த முறையில பண்ணோம்னா இந்த முப்பத்தஞ்சு சதவிகித நெகட்டிவிட்டி பாசிட்டிவா மாறும் என்பது உண்மை.